ஆனால் போலீஸ் இந்த கேஸ் முடிக்க வேண்டி இந்தப் பெண்ணின் வாக்குமூலத்தை மறைத்துவிட்டனர். சாந்தா இளமை வேகத்தில் அவளுடன் கூட்டாளிகளை சேர்த்துக் கொண்டு இதைப்பற்றி தனிப்பட்ட முறையில் விசாரணை மேற்கொண்டாள். இதில் ஓரளவுக்கு வெற்றியும் கண்டாள். ஆனால் அவளுடைய கூட்டாளிகளுடன் வெடி வைத்து தகர்க்கப்பட்டாள். இவளை மட்டுமே விரோதிகளுக்கு அடையாளம் தெரியுமாதலால் மற்றவர்களை காப்பாற்றிவிட்டு தள்ளி சென்றுவிட்டாள். இந்த காப்பாற்றும் முயற்சியில் இவர்களின் கூட்டாளி ஒருவர் இறந்துவிட்டார். இது சாந்தாவின் மனதில் ஆறா ரணமாக இருந்தது. குமணன் தான் முக்கிய குற்றவாளின்னு பதினாலு வருஷம் காவலில் இருக்கிறான். அவனுடைய குடும்பத்தை அவன் இருந்தா கூட இப்படி பார்த்துக்க மாட்டாங்க. சரிதான் என்றவன் வாயில் இருந்த விஸ்கியை லாவகமாக விழுங்கினான். அவனோட பொண்ணு எப்படி இருக்கா தெரியுமா கும்முன்னு? நம்ம தொழிலுக்குன்னு சில நெறிமுறை இருக்கு. அதை தாண்டக் கூடாது. அந்தப் பொண்ணு நம்ம குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி. சரிதான் நமக்கெல்லாம் எதுக்கு குடும்பம் குழந்தை குட்டியெல்லாம் என்றவன் அடுத்த பாட்டில் திறந்தான். அதை விடு. குடும்பம்னு சொன்னதும் நினைவுக்கு வருது. தலைவர் பேரனுக்கு கல்யாணம் உறுதி பண்ணிட்டார் கேள்விப்பட்டேன். நம்மை மாதிரியா? நாமெல்லாம் அடியாள் அவர்கள் எல்லாம் முதலாளி. அட போடா லூசு. அந்தப் பொண்ணு ஒண்ணும் பணக்காரப் பொண்ணு இல்லை. சாதாரண எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தும் ஒரு ஆளோட பொண்ணு. இவர்தான் பணம் கொடுத்து அந்தப் பொண்ணை கல்யாணம் செய்து வைக்கப் போறார். சரிதான் திடீர்னு பாஸ் பண்ணின பாவத்தை கழுவ இந்த மாதிரி செய்துட்டு இருக்காரா? மறுபடியும் பாரு. அவர் அவ்வளவு நல்லவர் இல்லை. அந்தப் பொண்ணு யாருன்னா சாந்தா வளர்த்த பொண்ணு. நம்மால் அந்த கிராமத்து ஆட்களை நெருங்கி சாந்தாவை தொட முடியலை. ஆனா தலைவர் சாந்தாவோட பேத்தியை நிச்சயம் செய்து சாந்தாவை நெருங்க பார்க்கிறார். எதுக்கு தலைவருக்கு இந்த வேலை? பேரனோட வாழ்க்கையை பலி கொடுத்து அப்படி சாந்தாவை நெருங்க காரணம் என்ன? சாந்தாகிட்டே தலைவருக்கு எதிரான ஆதாரம் எதுவோ இருப்பது போல நம்புறார். அதுக்குதான் இந்த வேலை. அப்புறம் நம்ம ஆராய்ச்சிக்கு அடுத்த பலி அந்தப் பொண்ணுதான். சரிதான். கார்த்திக் அந்த லேபிலிருந்து வந்த ரிப்போர்ட் பார்த்து கொதித்துக் கொண்டிருந்தான். தன்னுடையவளை இப்படி ஸ்டிராய்டு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க நினைக்க காரணம் என்ன? காலை அவள் ஊட்டிய தோசை இன்னும் நெஞ்சில் இருந்தது. அவளை நெருங்கும் யாராக இருந்தாலும் கொலை செய்துவிடுவான். ஆனால் இவளுடைய குடும்பத்து ஆட்களே இவளை கொல்ல நினைக்க காரணம் என்ன? இதை எப்படி ஹேண்டில் செய்வது? குழப்பத்தில் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். வாசு இந்த ஒரு வாரம் நாம ஊரில் இல்லாத பொழுது நந்தினியோட வீட்டில் என்ன நடந்தது? அவளுடைய சொந்தக்காரர்கள் நடவடிக்கை எல்லாமே எனக்கு தெரியணும். எஸ் சார் என்று நகர்ந்தான். அப்புறம் உன்னோட தங்கச்சி எப்படி இருக்கா? வீட்டுக்கு வந்துட்டா. இன்னைக்கு காலேஜ் போறேன்னு சொன்னவளை நான்தான் நிறுத்தி நாளைக்கு போக சொல்லிட்டேன். ஹாஸ்பிடல் செலவு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லு. Thanks sir என்று நகர்ந்தான். முதல்ல ஹாஸ்பிடல் பில் எல்லாம் எடுத்து வைக்கணும். இந்த ஆளு நல்ல மூடில் இருக்கும் போதே கிளைம் வாங்கிடணும். இல்லேனா இப்போ சொன்னதை மறந்துடுவார் என்று நினைத்துக் கொண்டு அவசரமாக பில்களை சேகரித்து பின் அக்கவுண்ட் டிபார்ட்மென்டில் கொடுத்து விட்டு கிளம்பினான். ஆனந்த் தாத்தா மாறன் வீட்டில் உட்கார்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். மேகலா உள்ளே நுழைந்தவள் உங்க கிட்ட பேசணும். மாறன் அவளை நிமிர்ந்து பார்த்து உள்ளே வா. தனியாக அறைக்குள் அழைத்துச் சென்றார். மேகலா எதுக்கு இப்போ நந்தினியை பேசி முடிச்சீங்க? மாறன் என்னிடம் ஆயிரம் காரணம் இருக்கும். உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மேகலா என்னோட அப்பா இருந்திருந்தா எனக்கு இப்படி நடந்திருக்குமா? மாறன் ம் உங்க அப்பா இருந்திருந்தா இன்னும் மோசமான நிலையில் இருந்திருப்ப. மேகலா எல்லாம் விடுங்க அல்லிக்கு தானே ஆனந்த்? மாறன் இதை பத்தி பேசாதே. உனக்கு எவ்வளவு பணம் வேணும் வாங்கிக்கோ. மேகலா அது இருக்கட்டும் என்னை கொலை செய்ய வந்தது யாரு? மாறன் அதுதான் பார்த்துட்டே இருக்கேன். மேகலா முருகனோட பயமுறுத்தலான்னு தெரிஞ்சுக்க நினைச்சேன். மாறன் அது யாருன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியலை. மேகலா எனக்கு கொஞ்சம் சந்தேகம் உங்க மேல. மாறன் என் மேலயா? ஆ. என்னோட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவன் நான். குமணன் என்னிடம் வேலை செய்தான். ஏதோ தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான். ஆனா அந்த நாளில் இருந்து உன்னை நான் எப்படி பார்த்துக்கிறேன்னு உனக்கே தெரியும். மேகலா தெரியும். என்னோட அப்பா ஜெயிலுக்கு போன நாளில் இருந்து எந்த குறையும் இல்லாம நீங்க தான் பார்த்துக்கிறீங்க. மாறன் உங்க அப்பா பொண்ணுங்களை வச்சு வியாபாரம் செய்ததால ஜெயிலுக்கு போனான்னு உலகத்துக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? மேகலா ஐயோ அது மட்டும் தெரியவே கூடாது. என்னோட அப்பா அப்படிப்பட்டவர் இல்லை. யாரோ செய்த தப்புக்கு அவர் உள்ளே போயிட்டார். மாறன் இப்போ அதை நிரூபிக்க நிரூபிக்க முடியுமா உன்னால? உங்க அப்பாவே தப்பை ஒத்துக்கிட்டார். மேகலா உங்களுக்காக. மாறன் என்ன எனக்காக ஜெயிலுக்கு போனானா? மேகலா அப்படி சொல்ல வரலை ஆனா. மாறன் தடுத்து இதோ பாரு உங்க அப்பா எனக்காக நிறைய உழைச்சிருக்கான். அந்த மரியாதைக்காக தான் உன்னோட பேசிட்டு இருக்கேன். என்னோட கோவத்தை கிளப்பாம கிளம்பு. மேகலா பணம் கொடுக்கறேன்னு சொன்னீங்களே? மாறன் எவ்வளவு வேணும்? மேகலா ரெண்டு லட்சம். மாறன் சொல்லிடுறேன் வாங்கிட்டு போ. மேகலா எனக்கு ஒரு கேள்வி. அந்த நந்தினி செத்து போயிட்டா அல்லியை ஆனந்துக்கு கல்யாணம் செய்து வைத்து விடுவீங்களா? மாறன் வளைச்சு வளைச்சு உன்னோட கேள்வியிலேயே நிற்காதே கிளம்பு. அப்புறம் அடிக்கடி வீட்டுக்கு வராதே. ஆனந்துக்கு தெரிஞ்சா அப்புறம் சங்கடமாகிடும். மேகலா அங்கிருந்து கிளம்பினாள். அவள் வீட்டை விட்டு வெளியேறியதும் போனில் அந்த குமணன் மகன் மகள் ரெண்டு பேர் மேலையும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க என்று சொல்லி வைத்தார். மாறன் மனதுக்குள் உங்க அப்பன் பேரை சொல்லி என்னையே மிரட்ட பார்க்கிறாயா? இரு அந்த சாந்தா பிடி என்னோட கையில் வந்ததும் ஒருத்தர் விடாம உலகத்தை விட்டு காணாதடிச்சிடுறேன் பாரு. மேகலா அந்த கிழவனுக்காக எவ்வளவு செய்திருப்போம். அடிமை மாதிரி சொன்ன வேலையெல்லாம் செய்தேனே. புருஷனையே விட்டு கொடுத்தேன். மரகதத்திற்கு பிறந்த குழந்தையை கொண்டு போய் அந்த ஆள் சொன்ன இடத்தில் விட்டுட்டு வந்தேன். தம்பி அதுக்கு தான் உன்னோட பொண்ணு அல்லியை மாத்தி வச்சு.
ராஜாத்தி மாதிரி அவ வளர்த்தாளே. அது மட்டுமா அவ பெத்த மகனையும் கொன்னு புதைச்சு உன்னோட மகனை அவகிட்ட அவ மகனா வளர விட்ட. மேகலா அது சரிதான். ஆனா இப்போ அந்த நந்தினியை ஆனந்துக்கு கல்யாணம் செய்து வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த கிழவன். அதுக்கு தனியா மீட்டர் போட்டுடு. உனக்குதான் தெரியுமே. மேகலா அட போடா. அல்லி என்னவோ ஆனந்த் தான் உலக அழகங்கற மாதிரி அவனையே சுத்திட்டு இருக்கா. என்னிடம் தற்கொலை பண்ணிக்குவேன்னு பயமுறுத்தறா. அதை விடு இன்னைக்கு எவ்வளவு மேட்டர் போட்ட? மேகலா ஒரு லட்சம். ஆனாலும் அக்கா நீ வாய் கூசாம பொய் சொல்லற. உனக்கு பணம் வருவதற்கு முன் உன்னோட வங்கியில் இருந்து எஸ். எம். எஸ். எனக்கு வந்துடும். மேகலா அப்புறம் ஏன் கேள்வி கேக்கற? ஆனாலும் நீ கெத்துதான். தப்பு செய்தாலும் விட்டுக் கொடுக்காம இருக்க பார்த்தியா? மேகலா இல்லேனா இவ்வளவு நாள் வாழ்க்கை நடத்த முடியுமா? அதை விடு என்னையே சுத்தி சுத்தி வந்தானே அந்த சொட்டை அவனா என்னை கொலை செய்ய வந்தான்? அவன் ஒரு புழு பூச்சி. மேகலா அப்போ அவனோட பொண்டாட்டியா? இருக்காதுன்னு தோணுது. மேகலா அப்போ எவன்டா தைரியமா நடு ரோட்டில் வச்சு வயித்துல சொருகுனது? அதுதான் புரியலை. நமக்கு எதிரி யார் இருக்கா? விரல் விட்டு எண்ணிடலாம். அப்பா மேல இருக்கிற கோவத்தில் யாராவது செய்திருப்பாங்களோ? மேகலா இவ்வளவு நாள் இல்லாம இப்போ திடீர்னு யாருடா? முருகன் வேற போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னான். நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இதைப் பத்தி ஏதாவது விசாரிச்சு அப்பா மேட்டர் வெளியே வந்துடுச்சுன்னா? அக்கா நம்ம அப்பா விஷயம் முருகனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். மேகலா அந்த ஆளு ஒரு லூசு. என்னோட அப்பா பேர் குமணன் என்பது தவிர வேற எந்த விஷயமும் கேட்கவில்லை. கேட்கவும் மாட்டார். ஆமாம் அந்த ஆள் உன்னோட பிடியில் இருக்கும் வரை ஒண்ணும் பிரச்சனையில்லை. சரி நான் கிளம்புறேன் என்று கிளம்பினாள் மேகலா. மேகலாவும் அவள் தம்பியும் போதைப் பொருள் புழங்கி பெண்களை வியாபாரம் செய்த வழக்கில் ஜெயிலுக்கு போன. குமணனின் மகளும் மகனும். குமணன் ஆனந்தின் தாத்தா மாறனிடம் வேலை செய்தவன். சாந்தா பல போராட்டங்களை சந்தித்து குமணனை ஜெயிலுக்கு அனுப்பினாள். ஆறுமுகம் டார்லிங். சாந்தா என்ன கிழவனுக்கு இப்போ? ஆறுமுகம் கிழவன்னு சொல்லும்போது என்னோட முகத்தை பார்த்து சொல்லு. சாந்தா வெட்கத்தில் தலை கவிழ்ந்தாள். ஆறுமுகம் திருப்தியாக அதுதான் என்னோட பொண்டாட்டி. சாந்தா வெட்கமே இல்லையா? ஆறுமுகம் எதுக்கு வெட்கப்படணும்? சாந்தா பேசாதீங்க நான் ஊருக்கு போறேன். ஆறுமுகம் சாந்தாவை கையில் ஏந்திக் கொண்டு எந்த ஊருக்கு போற? ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தின்னு கேள்விப்பட்டதில்லையா? சாந்தா அது ராமனுக்கு தான் ஆறுமுகத்துக்கு இல்லை. ஆறுமுகம் அடிப்பாவி புருஷன் பேரு சொல்லி கூப்பிடுற. சாந்தா வேற என்ன சொல்றதாம்? சிக்ஸ் பேக்ஸ்னு சொல்லட்டுமா? ஆறுமுகம் நீ வாடா போடான்னு கூப்பிட்டாலும் எனக்கு ஓகே. சாந்தா ரொம்ப வலியுது தொடச்சுக்கோ கெழவா. ஆறுமுகம் டாக்டர் பொண்டாட்டி நான் பயங்கர மூட்ல இருக்கேன் வாடி.
சாந்தா அதுக்கு வேற ஆளைப் பாருங்க. அங்கே ஊர்ல போட்டது போட்டபடியே விட்டுட்டு வந்தாச்சு. ஆறுமுகம் அங்கே என்ன பொக்கிஷத்தை வச்சிட்டு வந்திருக்க? சாந்தா மூலிகை ஆராய்ச்சி நிறைய செய்திருக்கேன். அதெல்லாம் வீணாக்கலாமா? ஆறுமுகம் சரி போகலாம். ஆனா நானும் உன்னோட இருப்பேன். அதிகபட்சம் ஒரு வாரம். அப்புறம் என்னோட வந்துடணும். சாந்தா முனகினாள். இம்ச. ஆறுமுகம் ம் கேக்கல. சாந்தா சரின்னு சொன்னேன். ஆறுமுகம் நான் ஹாஸ்பிடல்ல சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க வேண்டிய பேஷண்ட் பார்த்துட்டு வந்துடறேன். சாந்தா சரி. ஆறுமுகம் வெளியே எங்கும் போகாதே. கார்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. ஏதாவது வேணும்னா சொல்லி அனுப்பு. வாங்கிக்கோ. இல்லேனா எனக்கு கூப்பிடு. சாந்தா சலிப்புடன் சரிங்க. ஆறுமுகம் அவள் நெற்றியில் முத்தமிட்டு சலிச்சுக்காதடி சீக்கிரம் வந்துடறேன் என்று கிளம்பினார். ஐம்பது வயது இளைஞர். மாறன் ஆனந்த் இப்போ எப்படி இருக்கு? ஆனந்த் தாத்தா அந்த நந்தினியோட இருந்தவன் ரொம்ப பயங்கரமானவனா இருக்கான். மாறன் நான் எல்லாம் செக் பண்ணிட்டேன். அவன் ஒரு நொண்டி. நாலு பேரை வச்சிட்டு அடிச்சிட்டான். அதுக்கு போய் பயப்படுற? ஆனந்த் அவன் நொண்டியே இல்லை. எட்டி நெஞ்சில மிதிச்சது எனக்குதான் தெரியும். அவன் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமானவனா தோணலை. மாறன் ஆள் அனுப்பியிருக்கேன். யாருன்னு பார்த்துடலாம். ஆனந்த் அவளை தொட்டதுக்கே என்னோட வாயை என்ன பண்ணிட்டான் பார்த்தீங்களா? மாறன் சும்மா தொட்டேன்னு சொல்லிட்டு இருக்காதே. நீ என்ன பண்ணுனேன்னு நந்தினி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாளே. விடு சமாளிச்சு அவளை உனக்கு நிச்சயம் பண்ணிட்டேன். பொறுமையா நடந்துக்கோ. கொஞ்சம் அவசரப்படாம இருந்தா இந்த சேதாரம் இல்லாம இருந்திருக்கும். ஆனந்த் என்ன பண்றது தப்புதான். என்னால கட்டுப்படுத்த முடியலை. சாரி தாத்தா. இந்த விஷயம் வெளியே தெரியாது தானே? தெரிஞ்சா என்னோட கெரியர் முடிஞ்சிடும். மாறன் அதுக்கு தான் சொல்லறது. கொஞ்சம் ஏழை மக்களை பார்த்து பேசும்போது தன்மையா நடந்துக்கணும். இல்லைனா சின்ன விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க. ஆனந்த் அவளை சும்மா விடமாட்டேன் தாத்தா. மாறன் கல்யாணமே பண்ணிக்க போற அப்புறம் என்ன? ஆனந்த் ஆனால் இந்த கல்யாணம் வெளியே தெரியக்கூடாது. மாறன் அது பார்த்துக்கலாம். மாறன் மனதுக்குள் இந்த கல்யாணமே அந்த பொம்பளையை வெளியே வர வைக்கதான். அவ வந்தாலும் வரலைனாலும் நந்தினியோட நீ விளையாடி முடிச்சிட்டு நல்ல விலைக்கு வித்துட வேண்டியதுதான். கார்த்திக் போன் அடித்ததும் எட்டிப் பார்த்தான். அவளை அறியாமல் அவன் முகம் மென்மையானது. சொல்லு குட்டி மாமாவை மிஸ் பண்ணினியா? நந்தினி இல்லை விளையாடாதீங்க மாமா நான் லேபுக்கு கொடுக்க சொன்னேனே. கார்த்திக் ரிசல்ட் வரலடா. நந்தினி அப்படியா? கார்த்திக் கிளாஸ் முடிஞ்சதா? நந்தினி இன்னும் ஒரு ஹவர் இருக்கு. கார்த்திக் சரி நான் வந்துடறேன். நந்தினி நீங்க எதுக்கு வரீங்க நானே போய்க்கிறேன். கார்த்திக் சரி என்று போனை வைத்துவிட்டு கடிகாரத்தை பார்த்தான். நந்தினி அடப்பாவி சரின்னு போனை வச்சிட்டானே. இங்கிருந்து நான் எப்படி மெயின் ரோடு வரைக்கும் போய் பஸ் பிடிக்க போறேன்? சரி விடு ரெண்டு கிலோமீட்டர் தானே நடந்து போறேன். நம்ம சீனியர் வேற இல்லையே. ஹரிஸ் அந்த பக்கம் போனான். நந்தினி அவளுடைய நினைவுகளின்படி ஹரிஷ் அடுத்த படத்தில் நல்ல நிலைக்கு உயர்வான். அவனை பார்த்தபடி உட்கார்ந்திருக்க அவனை யாரோ பார்வையால் துளைப்பது போல தோன்ற திரும்பிப் பார்த்தான். நந்தினி அவனை பார்த்ததை கவனித்தான். நந்தினி அவன் பார்த்ததை உணர்ந்து நட்புடன் சிரித்தாள். அவனோ கண்டு கொள்ளாமல் நகர்ந்தான். ஏற்கனவே நந்தினியைப் பற்றி ஹரிஷ் அவனுடைய நண்பர்களிடம் எச்சரித்து இருந்ததால் நந்தினி ராகிங் வளையத்தில் இருந்து வெளியே இருந்தாள். இதையும் நந்தினி அறிந்திருந்ததால் அவனை பார்த்து நட்புடன் சிரித்தாள். ஆனால் அவன் கண்டு கொள்ளாமல் நகர்ந்தது அவளுக்கு வருத்தமாக இல்லை. ஏனெனில் அவன் அப்படித்தான் கொஞ்சம் முரட்டு சுபாவம். ஆனால் ஹரிஷுக்கு அவளின் சிரிப்பு மனதை துளைத்தது. மறுபடியும் அவள் முகத்தை பார்க்க தூண்டியது. ஆனாலும் கார்த்திக் முகம் மனதில் வந்து அவனை திரும்பி பாராமல் நடக்க வைத்தது. நந்தினி கிளாஸ் முடிந்ததும் எழுந்து வெளியே வந்தாள். காலேஜ் காம்பவுண்ட் எட்டியதும் அவளுக்கு இன்ப அதிர்ச்சியாக பழக்கப்பட்ட கார் நின்று கொண்டிருந்தது. வேகமாக அதை நோக்கி போக கார்த்திக் உள்ளே காத்திருந்தான். நந்தினி உங்களுக்கு வேலையே இல்லையா? கார்த்திக் சிரித்துக் கொண்ட என்ன கோவம்? நந்தினி அதெல்லாம் இல்ல எப்பவும் காலேஜ் விடுறது கூட்டிட்டு போறது இந்த வேலையை செய்துட்டு இருக்கீங்களே? கார்த்திக் என்னோட ஃப்ரீ டைம்ல செய்யறேன். நந்தினி அவ்வளவு ஃப்ரீ டைம் இருக்கா? நான் கூட ஆண் பிள்ளையா பிறந்திருந்தா உங்க வேலைக்கு வந்துடுவேன். கார்த்திக் சிரித்தான். நந்தினி மனதில் திட்டினாள். எப்பவும் பதில் சொல்வதற்கு பதிலா ஒரு சிரிப்பு. கார்த்திக் இன்னைக்கு எப்படி போச்சு? நந்தினி கடைசி ரெண்டு அவர் ரொம்ப போர். கார்த்திக் என்ன சாப்பிடற? நந்தினி உங்களுக்கு என்னை பார்த்தால் எப்படி இருக்கு தீனி பண்டாரம் மாதிரி இருக்கா? கார்த்திக் இல்லையே எனக்கு பசிக்குது உன்னோட சாப்பிட நினைச்சேன். நந்தினி எனக்கு பசிக்கலை என்று திரும்பி கையை தன் மார்போடு கட்டி கொண்டாள். கார்த்திக் ஓகே. முருகேஷ் அந்த கேக் ஷாப்ல நிறுத்துங்க. நந்தினி கேக்கா? வாயில் எச்சி ஊற தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். எதுக்கு இப்படி தின்ன அலையிறேன்? ஆனால் கார்த்திக் அவர்கள் வீட்டில் அவள் ஏதும் சாப்பிட்டு விடக்கூடாது. அதனால் இப்போவே அவளை ஈர்த்து சாப்பிட வைத்து இரவு உணவு தன் வீட்டில் சாப்பிட வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். நந்தினி முகத்தை சுருக்கிக் கொண்டு மதியம் சாப்பாடு வந்தது. கார்த்திக் டேஸ்ட் ஓகே ஓகேவா இல்லை வேற மாதிரி சமைக்க சொல்லலாமா? நந்தினி சற்றே அதிர்ந்தாள். சமைக்க சொல்வீர்களா? யார்கிட்ட? கார்த்திக் செஃப் கிட்ட. நந்தினி நீங்க சொன்னா கேட்பார்களா? எந்த ஹோட்டல் செஃப்? ஸ்டார் ஹோட்டலா? நீங்க அவரோட ஃப்ரெண்டா? கார்த்திக் ஏன் இருக்கக்கூடாதா? நந்தினி உங்களை நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி நீங்க என்ன நினைச்சாலும் அதை செய்யறீங்க? கார்த்திக் அப்படி ஒண்ணுமில்லை. இதோ கேக் ஷாப் வந்துடுச்சு வா போகலாம். நந்தினி கார்த்திக் கையை பிடித்து கொண்டாள். ம் போகலாம். கடைக்குள் நுழைந்ததும் சார் என்று ஒருவன் வணக்கம் வைக்க ஒருவன் சார் இந்த பக்கம் என்று ஒரு டேபிள் முன் காட்ட கார்த்திக் சென்று அமர்ந்து கொண்டான். குட்டி நீ போய் என்ன வேணுமோ பார்த்து வாங்கிட்டு வா. கொஞ்ச நேரத்தில் கார்த்திக் டேபிள் அருகே வந்து உட்கார்ந்தவள் உண்மையை சொல்லுங்க நீங்க ரவுடியா? மிரட்டி வச்சிருக்கீங்களா? கார்த்திக் ஏன் உனக்கு என்னை பார்த்தால் பயமா இருக்கா? நந்தினி எனக்கென்ன பயம்? என்னால தான் நீங்க உயிரோட இருக்கீங்க. கார்த்திக் பேசாமல் சிரித்தான். நந்தினி சும்மா என்ன சிரிப்பு மழுப்பல். கார்த்திக் என்ன வேணும்னு வாங்கிட்டியா? நந்தினி ம் ஆனா விலையை கூட சொல்ல மாட்டேங்கறாங்க. நந்தினி ஆர்டர் செய்ததெல்லாம் எடுத்துக் கொண்டு ஒருவன் வர கார்த்திக் தன்னுடைய கார்டை நீட்ட வாங்கிக் கொண்டு நகர்ந்தான். கார்த்திக் வா போகலாம். நந்தினி ஏதோ கார்டு கொடுத்தீங்களே அதை வாங்கிட்டு போயிடலாம். கார்த்திக் அது விசிட்டிங் கார்டு. அதை வாங்கிட்டு என்ன பண்ண போறோம்? நந்தினி விசிட்டிங் கார்டா? பணம் கொடுக்கலையா? கார்த்திக் அவங்க வந்து ஆபீஸில் பில் கொடுத்து பணம் வாங்கிப்பாங்க. நந்தினி ஏன் எனக்கு உங்களை பார்த்தால் மர்மமாவே இருக்கு. உங்களை பத்தி சொல்லுங்க நீங்க யாரு? கார்த்திக் உனக்கு தெரியாதா? நந்தினி தெரியாது என்று எப்படி சொல்வது தெரியும் விடுங்க. நீங்க சொல்ல வேண்டாம். வேற யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். கார்த்திக் ஏன் நான் சொல்ல மாட்டேனா? நந்தினி சலிப்புடன் இதுதான் பிரச்சனை. கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். திருப்பி கேள்வி கேட்கக் கூடாது. இரவு. கார்த்திக் வீட்டில் விஷ்ணுவுடன் வேலை செய்து கொண்டிருந்த நந்தினி மேடம் இது எப்படி இருக்கு? விஷ்ணு ஹேய் சூப்பர் இந்த டிசைன் சம்மர் கலெக்ஷன்ல போட்டுடலாம். நந்தினி ஓகே இது என்று வரிசையாக காட்டு காட்டிக் கொண்டிருக்க கடைசி டிசைனை பார்த்து விஷ்ணு இது எனக்கு கொடுத்துடு. நந்தினி ஏன் மேடம் ஏதாவது நடிகைக்கு யோசிச்சு வச்சிருக்கீங்களா? விஷ்ணு இல்லை இது உனக்கு. நாம ஒரு சாரிட்டி ஃபங்க்ஷன் போக போறோம். அதில் நீ டிசைன் செய்த இதே டிரஸ் நான் தச்சு நீ போட போற லைக் மாடல். நந்தினி இந்த டிசைன் எப்படி நான் போட? ரொம்ப சிக்கனமா இருக்குமே. விஷ்ணு உனக்கு ஏத்த மாதிரி நான் வடிவமைச்சு தரேன் நீ போடற. நந்தினி அந்த விழாவுக்கு நிறைய பேர் வருவார்களா? விஷ்ணு பெரிய பெரிய ஸ்டார் எல்லாம் வருவாங்க. உன்னை எல்லோருக்கும் அறிமுகம் செய்து வைக்கிறேன். நந்தினி நிஜமாவா? விஷ்ணு ம். நந்தினி இல்லை வேண்டாம். நான் அங்கே வந்து உங்களுக்கு ஏதும் மரியாதை குறைச்சலா போச்சுன்னா எதுக்கு மேடம்? விஷ்ணு ம் என்ன சொல்லற? முதல்ல மேடம்ங்கிற வார்த்தை வேண்டாம். கட் பண்ணு. அத்தைன்னு கூப்பிட பிடிக்கலைன்னா அழகா ஆண்டின்னு கூப்பிடு. நந்தினி அழகான ஆண்டி. விஷ்ணு என்ன கிண்டலா என்று கையை ஓங்க கார்த்திக் உள்ளே நுழைந்தான். கார்த்திக் என்ன மேடம் செய்துட்டு இருக்கீங்க? சாப்பிட போகலாமா? நந்தினி அழகான ஆண்டி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். இவர் உண்மையிலேயே பாடிகார்டா? விஷ்ணு இவன் பாடிகார்டுன்னு யார் சொன்னா? நந்தினி விரலை நீட்டி யார் சொன்னா என்று யோசித்து சுற்றி பார்த்து யாரும் சொல்லலையே நானே தான் கெஸ் பண்ணினேன். விஷ்ணு இவன் என்னுடைய மகன். நந்தினி அதுதான் சொன்னீங்களே உங்க உயிரை காப்பாத்தினனால உங்க மகனாட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு. விஷ்ணு தலையில் கை வைத்து கார்த்திக் நீயே சமாளி என்று வெளியே போனான். நந்தினி கார்த்திக் அருகே வந்து மாமா நான் ஏதும் தப்பா சொல்லிட்டேனா?
மேடம் ஏன் கோவிச்சுக்கிட்டு போறாங்க? கார்த்திக் அவள் தோளில் கை போட்டு அவங்க கோவிச்சிட்டு போகலை சாப்பிட போறாங்க வா நாமும் போகலாம். நந்தினி நான் எங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். கார்த்திக் ஏன் மறுபடியும் எதுவும் சாப்பிடாம வந்து காலையில் பசி அதிகமாகி முன்னாடி இருக்கிறவனை கூட கண்டுக்காம சாப்பிடவா? நந்தினி எதுக்கு சலிச்சுக்கிறீங்க இனிமே நீங்க ஒன்னும் வாங்கி தர வேண்டாம். கார்த்திக் அவள் தலையில் தலையில் நறுக்கென்று ஒரு குட்டு வைத்து ஓவரா பேசாம சாப்பிட்டு போ. காலையில் உன்னோட ரூமுக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன். உங்க வீட்டில் சாப்பிட வேண்டாம். பிரவீன் சொன்னது நினைவுக்கு வந்தது. ஏற்கனவே ஃபிட்ஸுக்கு மருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவளுக்கு இந்த மாதிரி ஸ்டிராய்டு மருந்துகள் உட்கொண்டால் பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும். மூளை பாதிக்கப்படும். நந்தினி அப்படின்னா சாப்பாட்டில் ஏதாவது கலந்து கொடுத்திருக்காங்களா? கார்த்திக் அப்படி நீதானே சொன்ன? நந்தினி கோபமாக உண்மையை சொல்லுங்க ரிப்போர்ட் வந்துடுச்சா? கார்த்திக் ம் என்று அவளுக்கு விவரமாக விளக்கிவிட்டு. நாளைக்குள்ள ஒரு வேலையாள் உனக்கு பாதுகாப்புக்காக உங்க வீட்டில் வேலைக்கு வந்துடுவாங்க. அவங்க வரும் வரை அங்கே எதுவும் சாப்பிட வேண்டாம். நந்தினி கிண்டலாக எங்க வீட்டுக்குள்ள நீங்க சொல்லுற ஆள் எப்படி வேலைக்கு வருவாங்க? ஆனாலும் நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. கார்த்திக் எப்படியோ வருவாங்க. நந்தினி என்ன மேஜிக் பண்ணுவீங்களா? கார்த்திக் அதை பத்தி என்ன முதல்ல சாப்பிடலாம் வா என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனான். விஷ்ணு மனதுக்குள் எங்கிருந்தோ இப்படி ஒரு மக்கு பெண்ணை பிடித்திருக்கிறானே. எல்லா விஷயத்திலும் ரொம்ப கெட்டி. ஆனால் கார்த்திக் பத்தி விஷயத்தில் மட்டும் இப்படி லூசு கூமுட்டையா இருக்காளே எப்படி சமாளிக்க போறானோ? நந்தினி சாப்பிட்டு கிளம்பியதும் வாசுவிற்கு போன் செய்தான். ஆள் ஏற்பாடு செய்துட்டியா? வாசு தயாரா இருக்காங்க. காலையில மேடம் வீட்டுக்குள் போயிடுவாங்க. கார்த்திக் சரி. வாசு சார் அப்புறம் ஒரு ஷாக் நியூஸ். மேடமுக்கு ஆனந்த் கூட கல்யாணம் நிச்சயம் செய்திருக்காங்க. கார்த்திக் வாட்? வாசு அவசர கல்யாணம் போல் இருக்கு. யாருக்கும் தெரியாமல் மூணு மாசத்துல முடிக்க போறாங்க. கார்த்திக் மேஜர் ஆகவே இன்னும் எட்டு மாசம் இருக்கு. வாசு ஆனா என்னவோ தைரியமா முடிக்க போறாங்க. இது எதுவும் மேடமுக்கு தெரியாது. கார்த்திக் ம் தெரிந்திருந்தால் நந்தினி இப்படியா சந்தோஷமா இருப்பாள்?